அண்மை செய்தி. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதன் யாதவுக்கு ஜாமீன் வழங்க காவல்துறை மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதன் யாதவுக்கு ஜாமீன் வழங்க தற்போது காவல்துறை எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இது குறித்து எமது செய்தியாளர் மகேஸ்வரி தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் மகேஸ்வரி. தேவநாதனுக்கு ஜாமீன் வழங்க காவல்துறை மீண்டும் மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க மகேஸ்வரி.
சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த தி மயிலாப்பூர் ஹிந்து கவர்மெண்ட் நிதி நிறுவனத்தினுடைய முதலீட்டு செய்த 100க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக நிதி நிறுவனத்தினுடைய இயக்குநர் தேவநாத யாதவ் உட்பட 6 பேரையுமே சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்கிறார்கள். இதில் அவர் சிறையிலும் அடைக்கப்படுகிறார். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி தேவநாத உட்பட 3 பேர் தாக்கல் செய்த மனுக்கள் என்பது இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்த நிலையில் மூன்றாவது முறையாக மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மனுக்கள் என்பது ஜி.கே. இளந்திரையன் அவர்கள் முன்னிலையில் நீதியரசர் முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தேவநாத யாதவ் சார்பில் ஜாமீன் வெளியே வந்தால் முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திரும்ப அளிப்பதற்கான அந்த நிதியை திரட்ட முடியும் என்றும் அவர் சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்றும் கடுமையான நிபந்தனைகள் விதித்தாலும் ஏற்றுக்கொள்ளவும் எனவே ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற ஒரு வாதம் என்பது முன்வைக்கப்படுகிறது. முதலீட்டாளர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தேவநாத யாதவ் தாக்கல் செய்த சொத்துக்களில் பெரும்பாலானவை மூன்றாம் நபரினுடைய பெயரிலும் நிறுவனங்களுடைய பெயரிலும் இருப்பதால் அதனை முடக்குவதில் சிக்கல் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தேவநாத யாதவ் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட சொத்து ஆவணங்களுடைய மதிப்பு காகிதத்தில் மட்டுமே அதிகமாக இருப்பதாகவும் நிஜத்தில் அதனுடைய மதிப்பு என்பது வெறும் 48 கோடி ரூபாய் என்றும் தெரிவித்தார். மேலும் தேவநாத யாதவுக்கு ஜாமீன் வழங்கினால் அவர் சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த சொத்துக்களை முடக்குவதில் தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என உரிமையாளர்களிடமும் நிறுவனங்களிடம் ஒப்புதல் பெற்று அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதியரசர் வழக்கை ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். பிரியங்கா.
மகேஸ்வரி, தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.